வணக்க உறவுகளே, இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே உள்ள நரசிங்கமங்கலம் கிராமத்தில் அமையப்பெற்றுள்ள அருள்மிகு ஐந்தரசப்பன் ஆலயத்துல தான் இருக்கோம். அந்த ஆலயத்தை தான் இப்ப வந்து உங்களுக்கு வந்து உறவுகளுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப வாங்க அந்த ஆலயத்துக்குள்ள வந்து உள்ள அந்த காவல் தெய்வங்களையும் இங்க அமைய பெற்றுள்ள சின்ன மருது பெரிய மருதையும் வந்து உறவுகளுக்கு காட்டணும் தான் நம்ம வந்திருக்கோம். வாருங்க உறவுகளை பார்க்கலாம். அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து என்ன இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயம் அமையப்பெற்ற பகுதிகள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா காடுகளா இருந்திருக்கு. பனை மரங்கள், மூங்கில் மரங்கள் அப்படியே வந்து காடுகளா வந்து இருக்கவும் அந்த காடுகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து அந்த சந்ததியினர் வந்து இந்த தலைமுறையினர் வந்து அழிச்சு இதெல்லாம் சுத்தம் பண்ணி இப்பதான் வந்து அந்த ஆலயத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஐந்தாம் தலைமுறையில இந்த ஆலயத்தை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்கிறது இந்த கோவில் பூசாரிகளால் சொல்லப்படுகிறது. அதை உறவுகளுக்கு காட்டணும்ட்டு தான் இப்ப நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க தெய்வம் வந்து வீரனார். இவர் தான் வந்து இங்க வந்து அருள்வாக்கா வந்து இந்த சாமி வந்து சொல்றாங்க. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை வந்து கிடாவெட்டு பூசையும், அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த குலதெய்வத்துல வந்து ஒரு நாள் வந்து திருவிழா வந்து வெகு விமர்சையா நடக்கும். இப்பதான் ரீசனா வந்து சென்ற மாதம் வந்து முப்பத்தி ஓராம் தேதி வந்து குடமுழக்கு விழாவானது இந்த ஆலயத்துல நடந்திருக்கு. இந்த ஆலயம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற, அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பேசும் தெய்வங்கள் அமைய பெற்ற ஒரு ஆலயம். அதனாலதான் இன்னைக்கு வந்து உறவுகளுக்கு நம்ம இந்த ஆலயத்தை காட்டுறோம்னு சொல்லியிருக்கோம். அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆலயத்துல வந்து மெயின் வந்தா அந்த ஐந்தரசப்பன் அவர்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்களை பாருங்க உறவுகளை, இவர்கள் வந்து ஐந்தரசப்பன், இவர்களுக்கு காவல் தெய்வமாக தான் அந்த முப்பது பேரும் வந்து காவல் தெய்வமா வந்து இந்த கோவில்ல வந்து வீட்டுக்கு வீட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆலயத்துடைய சிறப்பு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வேண்டுவோருக்கு வேண்டும் வரன்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல உள்ள வந்து அந்த காவல் தெய்வங்களை வரிசையா நம்ம பாத்துக்கிட்டே வருவோம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா பாப்பாத்தி அம்மன், அதாவது இது உங்களுக்கே தெரியும் இந்த சாமி. இந்த சாமி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அதாவது இந்த குழந்தை வரம், அதற்கு வந்து மெயினா வந்து அருள் உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படியே வேண்டியதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அதே போல இடும்பன், கடம்பன், கருப்பர், மாதுராயர், சேதுராயர் இவர்களை வந்து ஒரு புறமாகவும், அதற்கு அது அடுத்த புறமாக பார்த்தோம்னா முத்தால் ராவுத்தர், தூண்டில்காரர், பைரவர், கோபால் சங்கு, நாகலட்சுமி, பைரவர், சாம்பன் இவர்களோடு அடுத்து அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா சிவகங்கை ஆண்ட மாமன்னர்கள் பெரிய மருது, சின்ன மருது, அண்ணன் தம்பிக்கு எடுத்துக்காட்டாக அன்றிலிருந்து இன்றளவும் இவர்களுடைய புகழ் உலகமெங்கும் நிலைத்து உள்ளது. அதே போல வந்து பொம்மி, மதுரை வீரன், வெள்ளையம்மா, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, மார்க்கண்டேயர், குறவன், இதான் வந்து இங்க வந்து ஆலயத்துல அமைய பெற்ற குறவன் குரத்தி அமைய பெற்றுள்ள தெய்வங்கள்.
முன்னுடைய.
அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இவர்கள் எல்லோருக்கும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா காவல் தெய்வமாக வந்து இங்க முன்னோடியான் வந்து இருக்காரு. அவரை தான் நீங்க இப்ப வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆலயத்துல வந்து மிகவும் இயற்கை சூழல், அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து வெளி வட்டாரமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வயல் வெளிகளுக்கு நடுவுல வந்து, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா தஞ்சை தரணியாம் அதே போல சோழவள திருநாட்டில் வந்து பச்சை பசேர்னு காட்சியளிக்கின்ற பகுதி பகுதிகளில் இந்த ஆலயம் வந்து அமைய பெற்றுள்ளது. மிகவும் சிறப்பு. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வரும் அடுத்த மாதம் பதினேழாம் தேதி இந்த கோவில்ல வந்து குடமுழக்கு பூசா பூஜையை முன்னிட்டு நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூசை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது என கோவில் நிர்வாகத்தினரும் பூசாரிகளும் அதே போல அந்த கோவில் வழிபாட்டு குடும்பங்கள் இருக்காங்க அவர்களும் கூறியிருக்கிறார்கள். அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோல பாத்துக்கிட்டு இருக்க உறவுகள் உங்களுடைய குல தெய்வங்கள் இந்த ஆலயத்தில் அமைய பெற்றிருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த ஆலயத்தில் நீங்க வணங்கிட்டு போங்க. ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு, அதாவது இந்த ப பிரசித்தி பெற்றதுக்கு மேல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆலயம். எங்களுக்கே வந்து உள்ளரிக்க வந்ததோட வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஊர்ல இருக்கும் ஒரு ஆலயத்துக்குள்ள ஒரு இரண்டு மூன்று குல தெய்வங்கள் தான் இருக்கும். ஆனா ஒட்டுமொத்த குல தெய்வத்தையுமே இங்க வச்சு ஒரு கோவிலை உருவாக்கி இருக்காங்கன்னா இந்த கிராமத்துலதான் இருக்கு. மிகவும் பிரசித்தி பெற்ற, அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மிகவும் தொன்மையானது. அதாவது ஐந்து ஆறு தலைமுறைக்கு பிறகு வந்து இதை வந்து எடுத்து நடத்தி இருக்காங்கிறது வந்து பெருசு. அதை வந்து நம்ம உறவுகளுக்கு எடுத்து காட்டணும்னு தான் சொல்லியிருந்தோம். கண்டிப்பா வாய்ப்புள்ள உறவுகள் அனைவரும் வந்து ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வாங்க. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து இந்த கோவில் நிர்வாகத்துக்கு வந்து ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதளத்தின் சார்பில் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய முப்பாட்டனான சின்ன மருது பெரிய மருதை இங்க வந்து வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க. அது பார்க்கவே நமக்கு பெரிய ஒரு பிரமிப்பா இருக்கு. அந்த பிரமிப்புக்கு நம்ம என்னைக்கு வந்து இவர்களுக்கு வந்து ஒரு தலை வணங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் நம்ம அதை பார்க்கிறோம். அதே நேரத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புள்ள உறவுகள் அனைவரும் கண்டிப்பா அந்த ஆலயத்திற்கு வாருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்ற நிகழ்வாக வந்து அதே போல விசேஷ நாட்கள் வந்து வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் வந்து அந்த விசேஷமா வந்து இங்க கொண்டாடப்படுவாங்களாம். அன்னைக்கு கண்டிப்பா வாருங்கள் உறவுகளை. அதே போல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆலயம் வந்து மிகவும் பேசும் தெய்வங்கள் அமைய பெற்ற ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயத்துடைய சிறப்பு. கண்டிப்பா வாய்ப்புள்ள உறவுகள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளை.